ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை modi பிரதமர் வேட்பாளர், rajnath singh வெளியிட்ட தகவல். வணக்கம் நண்பர்களே. பாஜகவை பொறுத்தவரை எழுபத்தைந்து வயதுக்கு பிறகு யாரும் பதவிகளை ஏற்க முடியாது என்கிற ஒரு நடைமுறை நீண்ட காலமாகவே இருந்து வருகிறது. இதனால் சமீபத்தில் பிரதமர் modi தனது எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடிய நிலையில் அடுத்து வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் அவர் பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக களமிறக்கப்பட மாட்டார், அவருக்கு பதிலாக வேறு நபர்கள் களமிறக்கப்படுவார்கள் என்பது போன்ற தகவல்கள் வெளியாகி வந்தன. இந்த நிலையில் தற்போது மத்திய அமைச்சர் rajnath singh வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், பிரதமர் modi பாஜகவின் ஒரு தவிர்க்க முடியாத தலைவர், அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலிலும் அவர்தான் பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக களமிறக்கப்படுவார். குறிப்பாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய சுதந்திரத்தின் நூற்றாண்டு விழாவுக்கு பிறகுதான் அவர் ஓய்வு பெறுவார். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு விக்சித் பாரதம் என்கிற இலக்கை அடைந்த பிறகுதான் பிரதமர் modi ஓய்வு பெறுவார். முக்கியமாக modi யை பொறுத்தவரை நாட்டின் சிக்கலான பிரச்சனைகளுக்கு எளிதாக தீர்வு காணக்கூடியவர். அதோடு உலக அளவில் பல பிரச்சனைகளுக்கு பல நாட்டு தலைவர்களும் அவரிடத்தில் ஆலோசனை பெறுகிறார்கள். அந்த வகையில் ஏராளமான உலக தலைவர்களிடமிருந்து பிறந்தநாள் வாழ்த்து பெற்ற ஒரு தலைவரை இதுவரை நான் பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு நாடு போற்றும் தலைவராக இருப்பதோடு உலகம் போற்றக்கூடிய ஒரு தலைவராகவும் பிரதமர் modi இருந்து வருகிறார். அதனால் கண்டிப்பாக தனது எழுபத்தி ஐந்தாவது வயதுக்கு பிறகு இன்னும் ஐந்து மக்களவை தேர்தல்களில் பிரதமர் modi களமிறங்குவார் என்று தெரிவித்திருக்கிறார் மத்திய அமைச்சர் rajnath singh. அடுத்த செய்தி, அண்ணாமலை போட்ட மீட்டிங் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆட்டம் கண்டு போன அரசியல், டெல்லிக்கு ஓடிய nayinar நாகேந்திரன். தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிய டிடிவி தினகரன், ஓ பி எஸ் ஆகியோரை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்கிற முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். ஆனால் இன்னொரு பக்கம் nayinar நாகேந்திரன் எடப்பாடியின் சொல்லை கேட்டுக்கொண்டு அவர்களை கூட்டணிக்குள் வரவிடக்கூடாது என்பதற்கான வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறார். வெளியில் அவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வருவோம் என்று கூறினாலும் அப்படி அவர்கள் வந்தால் குழப்பம் ஏற்படும், எடப்பாடியை முதலமைச்சராக விடக்கூடாது என்பதற்கான வேலைகளில் அவர்கள் ஈடுபடுவார்கள் என்று டெல்லிக்கு சென்று ஜே பி நட்டாவிடத்தில் முறையிட்டுள்ளார் nayinar நாகேந்திரன். அந்த வகையில் அண்ணாமலை டிடிவி தினகரனுடன் ஒன்றரை மணி நேரம் சந்திப்பு நடத்தியது போன்று நயினாரும் ஜே பி நட்டாவிடம் டெல்லியில் சந்திப்பு நடத்தி வருகிறார். அந்த வகையில் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கிவிட வேண்டும் என்று அண்ணாமலை எடுக்கும் முயற்சிகள் அரசியல் வட்டாரங்களில் கவனம் பெற்று வருகிறது. அதோடு டிடிவி உடனான இந்த சந்திப்பை amithshaவின் உத்தரவின் பேரிலேயே அண்ணாமலை நடத்தியதாகவும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். குறிப்பாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் அனைவரையும் பாஜக தலைமையில் களமிறக்கினால் மட்டுமே வெற்றி பெற முடியும். இருக்கிற கட்சிகளை எல்லாம் வெளியேற்றிவிட்டு அதிமுக பாஜக இரண்டு கட்சிகள் மட்டுமே களத்தில் இறங்கினால் வெற்றி பெறவே முடியாது என்று ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி இடத்தில் அழுத்தமாக பதிவு செய்துள்ள amithsha, இந்த கட்சிகள் மற்றும் இன்னும் சில புதிய கட்சிகளையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வருமாறு அண்ணாமலைக்கு அசைன்மெண்ட் கொடுத்துள்ளாராம். அதன் காரணமாகவே தொடர்ந்து சீமானிடத்திலும் பேச்சுவார்த்தை நடப்பதாக கூறப்படுகிறது. அதனால் அதிமுகவை ஏற்றுக்கொள்ளாத கட்சிகளை பாஜக தலைமையில் களமிறக்குவதற்காக அதிமுகவுடன் எண்பத்தைந்து தொகுதிகளை amithsha கேட்டிருப்பதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதோடு இந்த கூட்டணி கட்சிகளை நவம்பர் டிசம்பர் மாதத்துக்குள் ஒருங்கிணைத்தாக வேண்டும் என்றும் அண்ணாமலைக்கு உத்தரவிட்டுள்ளாராம் amithsha. அதனால்தான் டிடிவி தினகரனை தொடர்ந்து இன்னும் சில தலைவர்களுடன் அண்ணாமலை சந்திப்பு நடத்தப் போவதாக பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, வாயை கொடுத்து மாட்டிக்கொண்ட மு க ஸ்டாலின், உண்மையை உடைத்த அண்ணாமலை. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை தமிழ்நாட்டிற்கு பிரதமர் modi எத்தனையோ நலத்திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதையெல்லாம் மூடி மறைத்துவிட்டு திராவிட மாடல் அரசுதான் அனைத்தையும் கொண்டு வந்தது என்பது போன்ற பொய் பிரச்சாரம் செய்வார். அப்படிதான் இன்றைய தினம் தனது எக்ஸ் பக்கத்திலும் அவர் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அந்த பதிவில் தூத்துக்குடியில் முப்பதாயிரம் கோடி முதலீட்டில் ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் வேலைவாய்ப்பு பெறும் வகையில் இரண்டு கப்பல் கட்டும் தளங்கள் அமைய இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இது தென் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமையும். கப்பல் கட்டும் சர்வதேசம் வரை படத்தில் பல்வேறு வேலை வாய்ப்புகளை வளர்ச்சிகளை உருவாக்குகிறது. திராவிட மாடல் என்று ஒரு பில்டப் கொடுத்திருக்கிறார். இதற்கு தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறுகையில், தமிழ்நாட்டுக்கு இது போன்ற முதலீடுகளும் வளர்ச்சியும் பெறுவது வரவேற்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் இந்த முதலீட்டை செய்யும் நிறுவனங்கள் குறித்து மு க ஸ்டாலின் ஏன் தனது பதிவில் குறிப்பிடவில்லை? ஆனால் கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட் மத்திய அரசின் கப்பல் துறைமுகம் மற்றும் நீர்நிலை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் நவரத்னா என்கிற அந்தஸ்தை பெற்ற பொதுத்துறை நிறுவனமாகும். இந்த ஓராண்டு லாபம் அறுபத்தி ஒன்பது கோடியாக இருந்தது. கடந்த ஆண்டில் இருநூத்தி நாற்பத்தி மூன்று கோடியாக உயர்ந்திருக்கிறது. பிரதமர் modi தலைமையிலான ஆட்சி பதவியேற்ற பிறகு இந்தியாவிலேயே தயாரிக்கும் சுயசார்பு பாரதம் போன்ற திட்டங்களின் மூலம் இந்த நிறுவனத்தை மேம்படுத்தினார். இந்த நிறுவனத்தை சர்வதேச அளவில் மத்திய பாஜக அரசு உயர்த்தி இருக்கிறது. நீர்மூழ்கி கப்பல், விமானம் தாங்கி போர்க்கப்பல் என்று பல்வேறு நவீன கப்பல்களை உலக தரத்தில் தயாரிக்கும் ஆற்றல் கொண்டதாக இந்த நிறுவனத்தை மத்திய பாஜக அரசு உருவாக்கி இருக்கிறது. அதே போன்று மத்திய அரசின் பாதுகாப்புத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய மசாகான் கப்பல் கட்டும் நிறுவனம் கடந்த பத்து ஆண்டுகளில் நிகர லாபமாக நானூத்தி அறுபத்தி ஓரு கோடியாக இருந்த நிலையில் இந்த ஆண்டில் இரண்டாயிரத்தி நானூத்தி பதினான்கு கோடியாக உயர்ந்திருக்கிறது. அந்த வகையில் தூத்துக்குடி துறைமுகத்தை பல ஆயிரம் கோடி செலவில் பிரதமர் modi விரிவாக்கம் செய்தார். தேசிய நெடுஞ்சாலையும் சிறப்பாக அமைத்து கொடுத்தார். அப்படி ஒரு பிரம்மாண்டமான கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்ததால் தான் தூத்துக்குடியில் தொழிற்சாலைகள் திட்டங்களை செயல்படுத்த முதலீடுகள் செய்யும் நிறுவனங்கள் முன்வருகின்றன என்பதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மறந்துவிடக்கூடாது, அதை மறைக்கவும் முயற்சி செய்யக்கூடாது என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, தூத்துக்குடியில் தொழில் வளர்ச்சி பெறுவது நமக்கு மகிழ்ச்சியான விஷயம்தான். என்றாலும் கூட அந்த வளர்ச்சியை உருவாக்கி கொடுத்த பிரதமர் மோடிக்கு நன்றி சொல்லாமல், பாராட்ட மனமில்லாமல் இது முழுக்க முழுக்க திராவிட மாடல் அரசு உருவாக்கியது என்பது போன்று மு க ஸ்டாலின் தம்பட்டம் அடித்துக் கொள்வது ஒரு மோசமான அரசியல். பிரதமர் மோடியின் தேசிய மாடலுக்கு முன்னால் உங்களது திராவிட மாடல் தோற்று போகும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஒரு அட்டாக் கொடுத்திருக்கிறார் அண்ணாமலை. அடுத்த செய்தி, அக்டோபர் பதிமூன்றாம் தேதி நடக்கப் போகும் பரபரப்பு சம்பவம். டி ஆர் பாலுவிடம் குறுக்கு விசாரணை செய்ய போகும் அண்ணாமலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திமுக புள்ளிகள் பனிரெண்டு பேரின் சொத்து பட்டியலை டிஎம்கே ஃபைல்ஸ் என்கிற பெயரில் வெளியிட்டிருந்தார் பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை. அப்போது திமுகவினர் சிலர் அவருக்கு எதிராக மான நஷ்டஈடு வழக்கு தொடர்ந்தார்கள். குறிப்பாக திமுகவின் t.r.balu அண்ணாமலைக்கு எதிராக சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். அதில், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் பொது வாழ்க்கையில் இருக்கிறேன். எனக்கு மக்கள் மத்தியில் நற்பெயர் உள்ளது. அதை சீர்குலைக்கும் வகையில் என்னை பற்றி ஆதாரமற்ற அவதூறு செய்திகளை அண்ணாமலை பரப்புகிறார் என்று கூறியிருந்தார் t.r.balu. குறிப்பாக எங்கள் குடும்பத்திற்கு இருபத்தி ஓரு நிறுவனங்கள் இருப்பதாகவும், ஆனால் நாங்கள் மூன்று நிறுவனங்களில் மட்டுமே முதலீடு செய்திருக்கிறோம். எந்த நிறுவனத்திலும் பங்குதாரராக இல்லை. ஆனால் என்னை பற்றி அவதூறு செய்தி பரப்பி என்னுடைய பொது வாழ்க்கைக்கு களங்கம் ஏற்படுத்திய அண்ணாமலை மீது கிரிமினல் அவதூறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் நீதிமன்றத்தில் கேட்டுக் கொண்டிருந்தார். இதுகுறித்த விசாரணை ஏற்கனவே இரண்டு முறை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் நடந்த நிலையில் நேற்று டி ஆர் பாலுவிடம் அண்ணாமலை தரப்பு வழக்கறிஞர் பால் கனகராஜ் குறுக்கு விசாரணை செய்தார். அதையடுத்து பதிமூன்றாம் தேதிக்கு இந்த வழக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் அண்ணாமலையும் ஆஜராவதோடு t.r.balu குறித்து தான் வெளியிட்ட குற்றச்சாட்டின் ஆதாரத்தை வைத்து அவரிடத்தில் குறுக்கு விசாரணை செய்ய இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக t.r.balu அண்ணாமலை இடையிலான இந்த வழக்கு இன்னும் பெரிய அளவில் சூடு பிடிக்க தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக t.r.balu குறித்த பல அதிர்ச்சி ஆதாரங்களை வெளியிட்டிருந்த அண்ணாமலை வருகிற அக்டோபர் பதிமூன்றாம் தேதி செய்ய போகும் இந்த குறுக்கு விசாரணை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தும் என்பதும் தெரிய வந்துள்ளது.
தேர்தல் நிதி விவகாரத்தில் பின்வாங்கும் நடிகர் விஜய். பெரும்பாலும் திமுக, அதிமுக, பாஜக போன்ற முக்கிய கட்சிகள் தங்களது கூட்டணியில் இடம்பெறும் சிறிய கட்சிகளுக்கு தேர்தல் நிதி கொடுப்பார்கள். ஆனால் தற்போது சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தயாராகி வரும் நடிகர் விஜயோ பல கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்து வருவதோடு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்றும் கூறி வருகிறார். ஆனால் தற்போது அந்த கட்சிகள் தங்களுக்கு தேர்தல் நிதியும் தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்களாம். ஆனால் விஜயோ அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, உங்கள் செலவுகளை நீங்களே தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று கைவிரித்து விட்டாராம். ஆனால் நம்முடைய கூட்டணி வெற்றி பெற்றால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும் என்றும் கூறியுள்ளார். இப்படி விஜய் உறுதிபட சொல்லி அதிர்ச்சி கொடுத்ததினால்தான் அவரது கூட்டணிக்கு செல்வதற்கு திட்டமிட்டு டிடிவி தினகரன், ஓபிஎஸ், டாக்டர் கிருஷ்ணசாமி உள்ளிட்ட விஜய் கூட்டணி நமக்கு சரிப்பட்டு வராது என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் பாஜக கூட்டணி பக்கம் திரும்பியிருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது.